காரைக்காலில் மீனவர் தின விழாவை முன்னிட்டு மீன்வளத்துறை சார்பாக கட்டுமர படகு போட்டி நடைபெற்றது. விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்க கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். இந்த படகு போட்டி தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
உலக மீனவர் தின விழா இந்த மீனவர்களால் கொண்டாடப்படுகிறது. காரைக்காலில் மீன்வளத்துறை சார்பாக படகு போட்டி நடைபெற்றது. இதனை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதர் தொடங்கி வைத்தார். உடன் அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பங்கேற்றனர். அரசலாறு பாலம் சிங்காரவேலர் அருகில் நடைபெற்ற இப்போட்டியில் காரைக்காலில் உள்ள மீனவ கிராமங்களில்
பிசினஸ்க்கு இடம் இல்ல பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே ஒன்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஒன்பது மீனவ கிராமங்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு மீனவர் கிராமத்திற்கும் ஒரு படகு உட்பட ஒன்பது கட்டுமர படகுகள் கலந்து கொண்ட மீனவர்கள் ஒவ்வொரு படகிலும் மூன்று பேர் அமர்த்தப்பட்டனர். ஒரு தண்டிகை மற்றும் இரு தளவு மட்டும் அனுமதிக்கப்பட்டு போட்டி அரசாளாற்று பாலத்தில் அமைந்துள்ள மதகடியில் போட்டி ஆரம்பிக்கப்பட்டு முகத்துவாரத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பட படகு குடும்பம் சென்ற மடை வரையும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை அந்த போட்டி நடைபெற்றது. போட்டி ஆரம்பித்தது முதல் பார்வையாளர்கள் கரையோரம் நின்று வழிநடுக போட்டியாளர்களை ஆர்வத்துடன் உற்சாகப்படுத்தினர் சென்றனர். போட்டியாளர் போட்டி போட்டுக் கொண்டு கடலில் சீறி பாய்ந்து கட்டுமரத்தை வேகப்படுத்தினர். போட்டியில் கடுமையாக மீனவர்கள் போட்டி போட்டு கட்டுமரத்தை இயக்கி சென்றனர். இதில் முதல் இடத்தை மண்டபத்தூர் மீனவ கிராமமும், இரண்டாவது இடத்தை காளிக்குப்பம், மூன்றாவது இடத்தை பட்டினச்சேரி மீனவரும் பெற்றனர். இந்த படகு போட்டியை மீனவ மற்றும் பொதுமக்கள், சுற்றுலாவாசிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மிக விமர்சையாக கரையோரங்கள் வழிநடுக ஓடி வந்து ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். இதில் மீனவர்கள் படகு போட்டி போட்டு போட்டி இயக்கியது பாத்தீங்கன்னா கேரளா மீனவர்கள் டஃப் கொடுக்கும் வகையில் இருந்தது.
விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.